vanathi srinivasan அலுவலகத்தில் சரக்கு பாட்டில் அம்பலப்படுத்திய பத்திரிகையாளர் சந்திப்பு. vanathi srinivasan சொன்ன காரணத்தை நீங்களே பாருங்க. இதான் இந்த வீடியோ. அதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய vanathi srinivasan அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்து அவருடைய சட்டமன்ற அலுவலகத்தில் வைத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது பத்திரிகையாளர்கள் வந்து அம்பலப்படுத்துகிறார்கள் ஒரு உண்மையை. உங்க அலுவலகத்தில் என்னங்க என்னங்க அவங்க பாருங்க, என்ன சரக்கு பாட்டில் பாருங்க அப்படின்ன உடனே அதுக்கு vanathi srinivasan ஒரு ஆன்சர் சொன்னார் பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. அதை நம்ம வந்து முழுமையாக அவர் சொன்ன ஆன்சரோடய இந்த வீடியோக்குள்ள பார்க்க இருக்கிறோம். அப்போ அவர் சொன்ன ஆன்சர் உண்மையா அப்படின்னா இல்லை. அப்போ உண்மை காரணம் என்னங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதையும் சேர்த்து பார்க்க போறோம். இதை விட இன்னொரு முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்கு, அதையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா உடனடியாக Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம் ஒரு சமூக மாற்றத்திற்கு என்று சொல்லி இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள நம்ம போகலாம். சகோதரி vanathi srinivasan அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். கோவை உங்களுக்கே தெரியும். இப்போ அவர் வந்து இந்த நாடாளுமன்ற பரப்புரையெல்லாம் ஒரு அளவுக்கு இதாகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில, ஓய்ந்திருக்கக்கூடிய நிலைமையில, தமிழ்நாட்டில் தேர்தலும் முடிந்திருக்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கு அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வைத்து அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். வழக்கம் போல அவர் அதெல்லாம் பேசி முடிச்ச உடனே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். ஆனால் ஒரு விதத்தில் நான் வானதியை பாராட்டுறேன். இன்னும் இது வந்து இந்த இடத்துல இப்போ annamalai இருந்ததான்னா annamalai சொல்கிற பதிலே வேறையா இருக்கும், சம்மந்தம் இல்லாமல் உளருவாப்லன்னு வைங்களேன். இவங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான் பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த பத்திரிகையாளர் கேட்குறாரு, என்னன்னு, ஏங்க அங்கே பாருங்க சரக்கு பாட்டில் பாருங்க அப்படின்னு. வானதியில் என்னது சரக்கு பாட்டிலா, ஏன் ஆபீஸ்லையா, ஐயோ என்ன அநியாயம் இது, என்னால் முடியலை, ஐயோ பாருங்க இது ஒரு எம்எல்ஏ ஆபீஸ்லேயே இப்படியா, hello hello excuse me madam, அது உங்கள் ஆபீஸ் மேடம், இதெல்லாம் நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி. ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸ்லேயே இப்படியா, எம்எல்ஏ ஆஃபீஸில் எப்படி இப்படி சரக்கு பாட்டில் வரலாம், என்ன நடக்குது, எம்எல்ஏ ஆஃபீஸா அது என்னது டாஸ்மாக் பாரா, இப்படிலாம் யார் கேட்கணும்? நாங்கள் கேட்கணும், பொதுமக்கள் கேட்கணும், ரைட்டா? நீங்கள் அதிர்ச்சியாகி உங்கள் எம்எல்ஏ ஆஃபீஸ் மேடம், அது உங்களுடைய அலுவலகம், நீங்கள் பார்த்தீங்களா என் அலுவலகத்தில் என்ன லாஜிக்கு எனக்கு புரியலையே. உடனே அதுக்கு ஒரு காரணம் வேற சொல்லுகிறார். அந்த காரணம் தான் ஹைலைட். சமூக விரோதிகள் இப்படி பண்ணியிருக்கலாம் பார்த்தீங்களா. உடனே தமிழ்நாடு அரசை குறை சொல்லிட்டார். பார்த்தீர்களா தமிழ்நாடு அரசை சமூக விரோதிகள். போற பக்கம் பார்த்தா என் அலுவலகத்தில் கஞ்சா வைப்பார்கள் போல இருக்கிறதே. யாரு? vanathi srinivasan. நல்லா இருக்க, ஏதாவது பிளான் பண்றீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை நீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏதாவது நீங்களே முன்னாடியே ஏதாவது சொல்றீங்களா? என்ன மேடம், என்ன லாஜிக் இது? ஏற்கனவே இவருடைய அலுவலகத்தில் ஒரு மர்ம நபர் நுழைந்தார், ஞாபகம் இருக்கா? மர்ம நபர் நுழைந்த மர்ம நபர் மர்மமான முறையில் மரணமடைந்தார். அடுத்த சில மணி நேரங்களுக்குள்ளாக அவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இப்போ அதை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்குது. ரெண்டு முக்கியமான செய்தி. இப்போ நான் என்ன கேட்குறேன், வானதி என்ன சொல்றாரு, பூட்டியே கிடந்துச்சு ஆஃபீஸு, கொஞ்ச நாள் பூட்டி போட்டா இப்படியா அப்படின்னு கேட்குறீங்க. எம்எல்ஏ அலுவலகத்தில் ஒரு உதவியாளரே இல்லையா? வாட்ச்மேன் இருக்காரா இல்லையா? சிசிடிவி கேமரா இருக்குதா இல்லையா? இந்த சிசிடிவி கேமராவை யாராவது நீங்கள் வந்து அப்பப்போ செக் பண்ணுறீங்களா இல்லையா? ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லை என்று நீங்கள் பொய் சொல்ல முடியாது. ஏனென்றால் மர்ம நபர் இதற்கு முன்பு உங்கள் அலுவலகத்தில் நுழைந்தார், அவர் மர்மமான முறையில் இறந்து போனார். அப்பொழுது உங்கள் அலுவலகத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்துத்தான் போலீசார் என்ன செஞ்சாங்க, விசாரணை நடத்தினாங்க, ரைட்டா? அப்போ சிசிடிவி கேமரா அங்கே இருக்குது. அப்போ சிசிடிவி கேமரா இருந்து அதை கண்காணிக்கலையா நீங்க? எப்படி உங்க ஆபீஸ்க்குள்ள வந்து வேற ஒருத்தன் வந்து அத்துமீறி நுழைய முடியும்? கேட்டை பூட்டி வச்சிருந்தீங்களா இல்லையா? இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்குது. இதுக்கு முதல்ல நீங்க வானதி சீனிவாசனுடைய வீடியோவை பார்க்கணும். ஏன்னா இப்போ நான் சொல்றதை விட நீங்க அந்த வீடியோவை பார்த்தா தான் இன்னும் உங்களுக்கு புரியும். அதுல இன்னும் பல கேள்வி இருக்குது. அந்த கேள்வி நம்ம சேர்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, vanathi srinivasan பேசி அந்த வீடியோவை பார்த்துருங்க, ரைட்டா? பார்த்த பிறகு நான் சில கேள்விகளை கேட்குறேன், அந்த கேள்விக்கு நியாயமான பதில் இருக்குதான்னு நம்ம தேடுவோம். முதல்ல வீடியோ பாருங்க.
எங்க ஆபீஸ்க்குள்ளேயேவா?
கவர்மெண்ட் தான் அக்கா, கவர்மெண்ட் தான் அது, இந்த கவர்மெண்ட் தான் ஆகும்.
என்ன தம்பி இது?
அக்கா இன்னொரு வாரம் போன ஏ கஞ்சா கஞ்சா விற்பாங்களா இருக்குது.
பாருங்க, எம்எல்ஏ ஆபீஸ திறக்காம விட்டா இப்படி எல்லாம் சமூக விரோதிகளே உள்ள வந்துடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா ஆபீஸ்ல கஞ்சா விக்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்குது.
பார்த்துட்டீங்களா? புரியுதா உங்களுக்கு? என்ன ஷாக் ஆகி கேட்குறாரு. நான் இப்படி வர்றேங்க, சிசிடிவி கேமரா இல்லை வச்சுப்போம், இருக்குதாங்க இல்லைன்னு வச்சுப்போம், செக்யூரிட்டி இல்லை, வாட்ச்மேன் போடலை, ஒன்றுமே இல்லை, சோரேறி குதிச்சு உங்கள் ஆஃபீஸுக்குள்ளே வந்து ஒருத்தன் வந்து சரக்கு அடிச்சிட்டான், யாரோ சமூக விரோதிகள் அப்படின்னே வச்சுப்போமே, ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம். இன்னைக்கு எல்லாரும் ஆஃபீஸை திறந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறீங்கல்ல, ரொம்ப நாள் பூட்டி போட்ட ஒரு வீட்டையோ ஒரு கடையவோ திறந்தா நாம் கூட்டி பெருக்குவோமா? தூத்து சுத்தம் பண்ணுவோமா? சுத்தம் பண்ணிட்டு தான் என்ன செய்வோம், உள்ளே போய் உட்காருவோம். யாராவது அதுவும் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லாம் நடத்துறீங்கன்னா எல்லாரும் வர்றாங்க, கட்சிக்காரங்க, சுற்றி கட்சிக்காரங்க, அவ்வளோ பத்திரிகையாளர்கள் வருவார்கள், அவ்வளோ பத்திரிகையாளர்கள் வருகிறார்கள், அவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னா நம்ம அந்த அலுவலகத்தை என்ன செய்வோம், சுத்தமாக வைப்போமா இல்லையா? நீங்கள் இது எல்லாமே விட்டுருங்க மேடம். நீங்கள் வந்து என்ன இல்லை, சிசிடிவி கேமரா இல்லை, செக்யூரிட்டி இல்லை, ஒன்றும் இல்லைன்னு வச்சுப்போம். இன்னைக்கு ஆஃபீஸை திறந்துருப்பீங்க, திறந்த உடனே நேராக பத்திரிகையாளர்களோட போய் திறந்து பத்திரிகையாளர்களோட அப்படியே உட்காந்துட்டீங்களா? அங்கே என்ன நடக்குன்னே தெரியலையா? அங்கே ஒரு பூட்டி கிடந்த அலுவலகத்திற்குள் ஒரு பெரிய கருணாக பாம்பு உள்ளே போய் உட்காந்துருந்தாலும் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்களா? என்ன என்ன லாஜிக் எனக்கு புரியலை.
அப்ப நான் ஒரு பார்வையாளனாக, ஒரு பொதுமக்களாக எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. என்ன சந்தேகம்? உங்கள் கட்சியை சேர்ந்த, ஏன்னா இப்பதான் தேர்தல் முடிந்தது, தேர்தல் நேரத்தில் உங்கள் அலுவலகம் செயல்பாட்டில் இருந்திருக்கும். உங்க கட்சிக்காரங்க தேர்தல் நேரத்தில் உங்க அலுவலகத்தில் தங்கியிருப்பாங்க. கட்சிக்காரன் எவனோ அங்க என்ன செஞ்சிருக்கிறான், மது அருந்து விட்டு சரக்கு பாட்டிலெல்லாம் அங்கே போட்டிருக்கான். அப்படித்தானே இருக்க முடியும்? இது பெரிய, நான் திருப்பியும் சொல்றேன், என்னளவில் எனக்கு தனிப்பட்ட முறையில் மது அருந்தும் பழக்கம் கிடையாது, புகைப்பிடிக்கும் பழக்கமும் கிடையாது. அது என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும், ரைட். ஆனால் மது இங்கே தடை செய்யப்பட்ட ஒன்று அல்ல, ரைட். உங்க கட்சிக்காரங்கன்னே வச்சுப்போம், இது நான் யூகத்தில் சொல்கிறேன், உங்கள் கட்சிக்காரனாக இருக்கலாம் அப்படின்னு. உங்கள் கட்சிக்காரர்களோ அல்லது வேற யாரோ வேலைக்கு வந்தவங்களோ ஏதோ வச்சுக்கோங்க. அவன் சம்பாதிச்ச காசுல அவன் சரக்கு அடிச்சிட்டான்னா அது அவன் பிரச்சனை, அது அவனுடைய தனிப்பட்ட பிரச்சனை. எனக்கு அதில் வந்து நீ ஏன் அதல்ல. ஆனால் என்னோட கேள்வி என்ன தெரியுமா? மக்களுடைய வரிப்பணத்தில் உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸ், மக்களுடைய வரிப்பணத்தில் உங்களுக்கு எம்எல்ஏவாக செயல்படுவதற்கு சம்பளம், மக்களுடைய வரிப்பணத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்குள் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்க பிரச்சனை. சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் என்பது உங்களுக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து உரிமை உள்ளது. வெறும் பாஜக காரனுக்கு மட்டும் அது சொந்தம் இல்லை, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் சொந்தமானது. அந்த தொகுதி மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து இருந்து மட்டும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, திருநெல்வேலியில் இருக்கிறவனுடைய வரிப்பணத்திலையும் சேர்த்து தான் உங்களுக்கு என்ன வருது, சம்பளம் வருது. அப்ப மக்களுடைய வரிப்பணத்தில் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு என்று ஒரு எம்எல்ஏ அலுவலகம் திறந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த எம்எல்ஏ ஆபீஸை பத்திரமா பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? உங்க ஆபீஸ்ல என்ன நடக்குன்னே தெரியாத நீங்க நாட்டை எப்படி காப்பாத்துவீங்க இல்லையா? இது என்ன லாஜிக்கு? இப்போ உங்க ஆபீஸுக்குள்ள இவ்வளவு அட்டூழியம் நடந்திருக்குது அப்படின்னா அதற்கு பொறுப்பெடுக்க வேண்டியது யாரு? நீங்க. அதை விட்டுட்டு உடனே சமூக விரோதிகள்னு தமிழ்நாடு அரசுக்கும் போகக்கூடாது. உடனே சமூக விரோதிகள் பார்த்தீர்களா, எம்எல்ஏ அலுவலகத்திற்குள்ளேயே புகுந்து என்ன மேடம் இப்படி ஒரு திமுக எம்எல்ஏ அலுவலகத்தில் இப்படி நடந்துருந்துச்சுன்னா annamalai என்ன பேசுவார் நீங்க சொல்லுங்க? வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பாரா இல்லையா? இப்போ இதெல்லாம் வந்து சரி, இது என்னன்னா, இது பாஜகவுக்கு இதோட முக்கியமான செய்தி சொல்றேன். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு மர்ம நபர் இவர் அலுவலகத்திற்குள் நுழைந்தார், ஒரு சர்ச்சையாச்சு, உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். போய் உள்பக்கமாக கதவு பூட்ட போய் அப்புறம் அலுவலகத்தில் இருக்க உதவியாளர்லாம் பார்த்து விரட்டி இது பண்ணி அவர் ஓடிட்டான். கொஞ்ச நேரத்தில் அந்த மர்ம நபர் மர்மமான முறையில் மரணம், சாலையோர மரணம். அது அப்பவே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அப்ப யார் அந்த மர்ம நபர், எப்படி உள்ள உதாரணம் சொல்லும்போது அந்த சிசிடிவி கேமராலாம் ஆய்வு செஞ்சாங்க.
அப்போ ஏற்கனவே ஒரு பிரச்சனை உங்கள் ஆஃபீஸில் இப்படி நடந்திருக்குன்னா நீங்கள் சிசிடிவி கேமராக்கள் என்ன செஞ்சிருப்பீங்க, வைத்திருப்பீர்கள். அப்போ உங்கள் அலுவலகத்தில் சரக்கு அடிச்சது யாரு, உட்காந்து இப்படிலாம் கூத்தடிச்சது யாரு? மக்களுடைய வரி பணத்தில் செயல்படக்கூடிய அலுவலகத்தில் சிசிடிவி கேமரா எடுங்க, போலீஸில் புகார் அளிங்க. நான் என்ன சொல்றேன், vanathi srinivasan அவர்கள் அத்துமீறி உங்களுடைய அலுவலகத்தில் யாரேனும் நுழைந்து இப்படி செயல்பட்டார்கள் என்று சொன்னால் காவல்துறையில் நீங்கள் புகார் அளிக்கணுமா இல்லையா? ஏன் புகார் அளிக்கல? போய் புகார் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க இல்லையா? அப்போ நீங்கள் நாட்டு மக்களை நல்லா என்ன செய்வீங்க, ஏமாத்துவீங்க. இப்போ இது நாட்டு மக்களை ஏமாற்றுவது என்பது பாஜகவினருக்கு கைவந்த கலை. நீங்கள் இவர் ஏங்க வானதி srinivasan எம்எல்ஏங்க, பிரதமர் பேசுகிறாருங்க. இன்னைக்கு பேசினார், எனக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஒரு பிரதமர் எப்படிங்க இப்படி பேச முடியும்? சர்வதேச ஏடுகள் நான் எடுத்து வாசிக்கிறேன், எந்தெந்த நாட்டு பத்திரிக்கைன்னு நான் எடுத்து வாசிக்கிறேன், உங்களுக்கு ஸ்கிரீன்லையும் காட்டுறேன். சர்வதேச ஏடுகள் எல்லாம் சிரிக்கின்றன. இன்னைக்கு பிரதமர் சொல்றாரு, ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், நிறைய சொன்னார், எரும மாட்டு கதையெல்லாம் சொன்னார், அதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு சொல்றாரு புது கதை, இன்னைக்கு இது புது கதை. ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்திய கிரிக்கெட் அணிக்கு வீரர்கள் தேர்வு கூட மதத்தின் அடிப்படையில் தான் இருக்குங்கிறார். என்னங்க, எப்படிங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படி பேச முடியும்? கிரிக்கெட் அணிக்கு வீரர்களை தேர்வு செய்வதற்கு கூட மதத்தின் அடிப்படையில், அதாவது முஸ்லிம்ஸை எடுத்துருவாங்களாம். கடைசி வரைக்கும் 10 வருஷத்துல என்ன செஞ்சீங்கன்னு நீங்க சொல்லவே மாட்டீங்கல்ல. இது ஒரு பிரச்சனையா? ஒரு பெரிய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 110 கோடி மக்கள் தொகைக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துணைக்கண்டத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் இது ஒரு பிரச்சனை. நான் இப்படி வரேன், மதத்தின் அடிப்படையில் தான் நியமிப்பார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. ஏஆர் ரஹ்மான் இஸ்லாமியர், ஏஆர் ரஹ்மானை கொண்டு போய் இந்திய கிரிக்கெட் அணிக்கு கேப்டனா போட்டுருமா காங்கிரஸ்? எனக்கு புரியல. கிரிக்கெட் விளையாட தெரிஞ்சவன தானே சார் எடுப்பாங்க, கிரிக்கெட் விளையாட தெரியாதவன் எடுக்க மாட்டாங்கல்ல. கிரிக்கெட் விளையாட தெரிந்த ஒருவன், ஒரு வீரன், அவனையும் நேராக கொண்டு போய் உங்க பேர் என்ன, உங்க ஜாதகத்தை கொடுங்க, உங்க ஜாதகம் நல்லா இருக்கு வாங்க, அப்படியா எடுப்பாங்க? இல்ல, அவன் எங்க ஆடணும்? இப்போ ரஞ்சி டிராபி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஆடித்தான் போக முடியும். நேராக கொண்டு போய் இந்திய கிரிக்கெட் அணியில யாரையும் எடுத்துட மாட்டாங்க. ஸ்டேட்ல ஆடணும், ஒரு மாநிலத்தினுடைய அணிக்கு அவன் ஆடி இருக்கணும். இப்ப இன்னைக்கு தேதிக்கு IPL போன்ற அணிகளில் அவன் ஆடி இருக்கணும். திறம்பட விளையாண்ட பிறகு வெரி குட், நல்லா விளையாடுறேன்னு தெரிஞ்சா எடுப்பாங்க. அப்படி நீங்க எத்தனை பேர் எடுத்துட்டீங்க? தோலை தடவி பார்த்து தானே எடுக்கிறீங்க. இந்திய கிரிக்கெட் அணியில் இருக்கக்கூடிய 11 பேர்ல தோலை தடவி பார்த்து ஆளை கண்டுபிடிப்போமா, யார் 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 யாருன்னு? மற்ற வீரர்களுக்கும் ஏன் எங்க ஊர்ல நடராஜுக்கு வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இந்திய கிரிக்கெட் அணியில பெரிய வாய்ப்பு கொடுக்கப்படல? யாக்கர் கிங் அப்படின்னு பேர் பெற்றான எங்க ஊர் இளைஞன் இல்லையா? அந்த நூலிலை வேறுபாடு எங்களுக்கு தெரியாம இருக்குதா? அப்போ இது உடனே இஸ்லாமியர்கள் எடுத்துருவாங்களாம். இஸ்லாமியர்கள் என்ன, ஏஆர் ரஹ்மான் நல்லா மியூசிக் போடுறாரு, வந்து ஒரு 2-4 ரன் அடிச்சு விட்டு போங்க அப்படின்னு நான் கூப்பிட போறோம். கிரிக்கெட் விளையாட தெரிஞ்சவன், கிரிக்கெட் விளையாட தெரிஞ்சவன் இஸ்லாமியனா இருந்தா என்னன்னு கேட்கிறேன்.
என்னுடைய பதின் பருவத்தில் எங்களுடைய கதாநாயகன் முகமது அசாருதீன் தெரியுமா உங்களுக்கு? அதன் பிறகுதான் சச்சின் டெண்டுல்கர், கபில் தேவ், ஸ்ரீநாத், ஸ்ரீகாந்த் அந்த பீரியட் முடிச்சு, அதெல்லாம் ஒரு பீரியடு, அது எங்களுக்கு சீனியர், எங்க அண்ணன்மார்கள் ரசித்த கூட்டம். நாங்க வரும்போது முகமது அசாருதீன், இன்னைக்கு தலை தோனின்னு இப்போ 2K kids கொண்டாடுறாங்கல்ல, அன்னைக்கு முகமது அசாருதீனை கொண்டாடணும். ஏன்னா என்ன சொல்றது, அப்படி ஒரு ஃபீல்டரை நீங்க பார்க்க முடியாது. வெற்றிகளை பெற்றுத் தரவில்லையா முகமது அசாருதீன் இந்த நாட்டிற்காக? என்ன முகமது அசாருதீனை ஏன் வந்து என்ன பிரச்சனை இல்லையா? அப்ப இது பாருங்க, ஒரு பிரதமரே எப்படி பேசுறார். நீங்க இன்னைக்கு இன்னொன்னு சொல்றாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை வந்து திருப்பி பாபர் மசூதி ஆக்கிடுவாங்க. எப்படி ஆக்குவாங்க? என்ன சார், ஒரு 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 உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு பிறகு எல்லாம் முடிச்சு நீங்க கோயிலை கட்டியிருக்கீங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, அதாவது வாயை திறந்தா வர்றதெல்லாம் பொய், கொஞ்சம் கூட கூச்சமின்றி பேசுவது. திருப்பி கடைசி நான் இப்பவும் சொல்றேன், 10 ஆண்டு காலத்தில் என்ன செய்தோம்னு இந்த தேர்தல் முழுக்க modi பேசவே இல்லை. எரும மாடுங்காரு, பசு மாடுங்காரு, பாகிஸ்தானுங்கிறாரு, ராமர் கோயிலை 10 வாட்டி சொல்லிட்டாரு. இப்ப புதுசா என்ன செய்யறாரு? கிரிக்கெட் வரைக்கும் வந்துட்டாரு. தோல்வி பயத்தில் உளரத் தொடங்கி விட்டார். இன்னைக்கு இன்னொரு மத்திய அமைச்சர் சொல்லிக்காரு, எனக்கெல்லாம் அதெல்லாம் கேட்டா பகீர்னு உலக சர்வதேச நாடுகள் பார்த்தா என்ன நினைப்பான்? அவர் சொல்றாரு, வெயிலை பத்தி இங்க கவலைப்படக்கூடாது. ரைட், பேப்பர் பண்ணாடுங்க, முக்கியமான ஐடியா சொல்றாரு. கமான் கமான் எல்லாரும் வாங்க. மத்திய அமைச்சர்ப்பா, ஒன்றிய அமைச்சர், சாதாரணமாக நினைக்கக்கூடாது, பெரிய கெட்டிக்காரர், புத்திசாலியா இருப்பாரு. பேப்பர் பண்ணாலும் அடுங்க, என்ன சொல்ல போறாருன்னு பார்ப்போம். ஒன்றிய அமைச்சர் அவர்களே சொல்லுங்க, வெயிலை பத்தி கவலைப்படக்கூடாது, ஏதோ டிப்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னா எல்லாரும் பாக்கெட்ல ஒரு வெங்காயத்தை வச்சுட்டு போகணுமா? உங்க பாக்கெட்ல ஒரு வெங்காயம் இருந்துச்சுன்னா வெயில் உங்களை ஒன்றும் செய்யாது. இந்த கோ கொரோனா கோ கொரோனானா கொரோனா ஓடிருந்தாங்கல்ல, இப்படித்தான் பாஜக இருக்குது. நான் தான் கேட்டேன், vel veechu கார்டு போட்டேன். சரி சார், உங்க வாதத்துக்கே வச்சுப்போம், வெங்காயத்தை வைத்து கொண்டு சென்றால் வெயில் ஒன்றும் செய்யாதுன்னு உங்க வாதத்துக்கு வச்சுப்போம். இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கெல்லாம் வெங்காயம் சாப்பிட்ற குடும்பம், வெங்காயத்தை கையில் வச்சுட்டு போயிடுவோம், இல்லை பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவோம். மரியாதைக்குரிய மாண்புமிகு மேதகு போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய the great one and only பொருளாதார மேதை நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஐயோ பாவம் வெங்காயம் சாப்பிடாத குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் என்ன செய்வார்? அவர் வெங்காயம் விலை ஏறினாலே அவருக்கு தெரியாதே, ஏன்னா வெங்காயம் சாப்பிடாத குடும்பத்திலிருந்து வந்தவர் அல்லவா? இப்போ அவருக்கு என்ன ஐடியா கொடுப்பீங்க? அவருக்கு என்னன்னு இப்போ இதெல்லாம். அப்போ இந்த நாட்டில் எது பிரச்சனை அதை இந்த பிரதமர் பேச மறுக்கிறார். இன்னைக்கு நான் ஒரு 3-4 ஏடுகளை உங்களுக்கு வாசிக்கிறேன், சர்வதேச ஏடுகள். இதை பத்தி பிரதமர் பேசணும், இதை பத்தி பேச மறுக்கிறார். தி ஆஸ்திரேலியன் இதழ், Narendra Modi new ally was a mass rapist.
அந்த ஏடு சொல்லுகிறது, அவருடைய புதிய பங்காளி கூட்டணி சேர்ந்திருக்கிறாரே அவர், அந்த புதிய கூட்டணியில் உள்ள ரேவண்ணா, அவர் வந்து மிகப்பெரிய ரேபிஸ்ட். சர்வதேச நாடுகள் இதைத்தான் எழுதி கிழிக்கிறான். The Times, Narendra Modi new of rape claims against ally Prajwal Revanna. நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா எல்லா ஏடுகளும் இன்னும் 2-3 சர்வதேச ஏடுகளும் அதான் சொல்லியிருக்குது. இதை பத்தி கடைசி வரைக்கும் பேச மாட்டேங்கிறாரு. அப்ப வானதி சீனிவாசன்ல தொடங்கி சாமானிய ஒரு தொண்டன்ல தொடங்கி பிரதமர் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி என்னவா தான் இருக்குது, இப்படித்தான் இருக்கிறது என்று சொன்னால் நாட்டோரே நல்லோரே சிந்திப்பீர். இதை தாண்டி சொல்றதுக்கு எனக்கு வேற என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் திருப்பி சொல்றேன், எனக்கும் பாஜகவிற்கும் எந்த வாய்க்கா வரப்பு சண்டையும் இல்லை. ஆனால் அவர்கள் நாட்டிற்கு எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரியும் என்னெல்லாம் நடக்குதுன்னு. இன்னைக்கு வந்து கோவிஷீல்டு தடுப்பூசி, அதை அந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் ஐரோப்பிய நீதிமன்றத்தில் ஒத்துக்கொண்டது. எங்கள் தடுப்பூசியை பயன்படுத்தினால் சைடு எஃபெக்ட்ஸ் வர்றது உண்மைதான்னு. அதனால இன்னைக்கு என்ன செய்யறான்னா, அவன் தடுப்பூசி அனைத்தையும் அவன் திரும்ப பெறுகிறான். பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய தடுப்பூசிகளை திரும்ப பெறுகிறது அந்த நிறுவனம். இந்த நாட்டினுடைய பிரதமர் பல்லாயிரம் கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை நீங்க வந்து சீரம் இன்ஸ்டிடியூட் கொடுத்து, சீரம் இன்ஸ்டிடியூட் வந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய பணக்காரர்கள் வரிசையில் இடம் பிடித்து விட்டது. நாட்டு மக்களுடைய வரி பணத்தை ஒரு தனியார் முதலாளிக்கு கொடுத்து அந்த தனியார் முதலாளியிடமிருந்து தடுப்பூசி வாங்கி மக்களுக்கு போட சொல்லி நீங்க கட்டாயப்படுத்துனீங்க. போட்ட மக்கள் இன்றைக்கு அச்சத்தில் பீதியில் நிற்கிறார்கள். அவன் கம்பெனிக்காரன் சொல்றான் சைடு எஃபெக்ட் வரும்னு. அதை பற்றி இந்த பிரதமர் பேசவே மறுக்கிறார். இதெல்லாம் தான் செய்தி. அப்போ இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். விருப்பு வெறுப்பற்றி சிந்தியுங்கள். உங்களுக்கும் சேர்த்து தான் கத்துறேன். பாஜக ஆதரவு மனநிலையில் இருக்கக்கூடிய சகோதரர்களை உங்களுக்கும் சேர்த்து தான் நான் கத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்வியை சப்போர்ட் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள், தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.